பணி நிரந்தரம் வழங்க நம்பிதாங்க பன்னெண்டு வருஷம் வேலை செய்றீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? எதுக்காக பன்னெண்டு வருஷம் வேலை செய்றீங்க? நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய் என்று சொல்லி வேலைக்கு போய் தொடர்ச்சியா பன்னெண்டு வருஷம் வேலைக்கு போறீங்க. என்ன காரணம்? ஏதோ ஒரு நாள் இந்த அரசாங்கம் இறக்கப்பட்டு கருணை உள்ளத்தோடு பணி நிரந்தரம் செய்கிறது வேலைக்கு போறீங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த அரசாங்கம் பணி நீக்கத்தை அனுமதிக்குமானால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சென்னையில பிரமாண்டமான பேரணி நடத்துவோம். அடுத்த கட்ட போராட்டம் ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் இல்ல, முப்பத்தி எட்டாயிரம் பேர் திரட்டுவோம். முப்பத்தி எட்டாயிரம் பேர் இல்ல, மருத்துவமனைகளுக்கு எல்லா பணியும் திரட்டுவோம். யாரையும் பணி நீக்கம் செய்யக்கூடாது. கொசு ஒழிப்பு பணியாளர் ஒருவரை பணி நீக்கம் செய்தால் அது தமிழ்நாட்டில் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒருவரை பணி நீக்கம் செய்யற மாதிரி, ஒரு லேப் டெக்னீஷியன் பணி செய்யற பணி நீக்கம் செய்யற மாதிரி, ஒரு டாக்டர் பணி நீக்கம் செய்யற மாதிரி, ஒரு டாக்டர் பணி நீக்கம் செய்தால் ஒரு கொசு ஒழிப்பு பணியாளர் பணி பணி நீக்கம் செய்யற மாதிரி. எனவே அனைத்து பணியாளர்களும் ஒன்று ரெண்டு போராடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். எனவே அதை கிள்ளுக்கு நினைத்து தினக்கூலிதான பணி நீக்கம் செய்கிறோம் சொன்னால் நாங்கள் அணிநிரண்டு எங்கே பணி நீக்கம் செய்தார்களோ அந்த இடத்திலேயே போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். தமிழ்நாடு அரசு தோழமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு பெரிய நெருக்கடி தான் தெரியும். அரசு பணியாளர் பல பேர் திமுக ஓட்டு போடுகிற புள்ளி விவரங்களா இருக்கு. அதெல்லாம் பரிசீலிக்க வேண்டிய அவசியம் திமுக அரசு இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட தொழிலாளர்களோட போக்கை கடைபிடித்தால், பணியாளர்களோட போக்கை கடைபிடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது மோசமான விளைவுகளை உருவாக்குன்றதையும் நாங்கள் தோழமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்ட அத்தனை பேருக்கும் மீண்டும் பணி வழங்க வேண்டும். கொடுக்கிறதே இருநூறு ரூபாய், அந்த இருநூறு ரூபாய் கொடுக்க முடியலையா? அப்படிப்பட்ட அரசாங்கம் உங்க அரசு ஃபைவ் புள்ளி ஃபைவ் ட்ரில்லியன் டாலருக்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்த போறோம்னு சொல்றீங்க. ஃபைவ் ட்ரில்லியன் டாலருக்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்த போறோம்னு சொல்லிட்டு ஒரு கூலி தொழிலாளிய மிக மோசமான முறையில வீட்டுக்கு அனுப்புறதா உங்களுடைய ஃபைவ் ட்ரில்லியன் டாலருடைய வளர்ச்சியா? யாருக்கு வளர்ச்சி? தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை வளருங்க. த்ரீ ட்ரில்லியனா வரட்டும், ஃபோர் ட்ரில்லியனா வரட்டும், ஃபைவ் ட்ரில்லியனா வரட்டும், அந்த வளர்ச்சி, அந்த பொருளாதார வளர்ச்சி எல்லாரும் கிடைக்க வேண்டுமா இல்லையா? எல்லாருக்கும் கிடைக்காத வளர்ச்சி எதற்கு அந்த வளர்ச்சி என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த மருத்துவத்துறை பணியாளர்கள் மீது அவர்களை சுகாதாரத்தை அவர்களை உள்ளாட்சித்துறையிலிருந்து மாற்றி உடனடியாக பொது சுகாதாரத்துறை மாற்ற வேண்டும், மருத்துவத்துறை பணியாளர் மாற்ற வேண்டும், அவர்களுக்கு பணியை நிரந்தரப்படுத்த வேண்டும் என எங்களுடைய அஞ்சு நிமிஷம் முடிக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு செயல்பட வேண்டும் என நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசு கருணை உள்ளத்தோடு இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கையை ஏற்று உள்ளாட்சி அமைப்பு பணியாற்றக்கூடிய அவர்களை மருத்துவத்துறை மாற்றி பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே போலவே சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். இந்த இருநூறு ரூபாய், முன்னூறு ரூபாய், நானூறு ரூபாய் கூலியெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஓராயிரத்தை முதல்ல கொடுக்க வேண்டும். குறைந்தபட்ச ஊதியமாக தினக்கூலி மாற்றி மாதந்தோறும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பல கோரிக்கைகளை ஏற்று கடந்த காலத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். ஆர்சிஎச் தூய்மை பணியாளருக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தினக்கூலி என்பதை வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத தொகுப்பு என்பதை மாற்றி இந்த அவர்கள் மாதந்தோறும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் பெறக்கூடிய நிலையை நம்முடைய தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கிறது. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் சமூக நீதி மிகப்பெரிய சாதனையை இந்த அரசு செய்திருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத ஊதியம் தூய்மை பணியாளர்கள் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்தாங்க. அவர்களுக்கு பத்தொன்பதாயிரம் மாத ஊதியம் சொன்னால் மிகப்பெரிய சாதனை அது. அதுதான் பாராட்டு விழா நடத்தினோம். அதே போலவே இந்த தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றக்கூடிய இந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு விடியல் ஏற்பட வேண்டும். எனவே அத்தகைய முறையில் தமிழ்நாடு அரசு புதிய கொள்கை முடிவு எடுத்து இந்த பணியாளர்களுக்கு நியாயத்தை வழங்க வேண்டும், நீதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வாய்ப்பளித்த உங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவட்டம் தோறும் சங்கத்தை வலுப்படுத்துங்கள். அடுத்த கட்டமாக சென்னையில மிகப்பெரிய கோரிக்கை வலி வலியுறுத்தி கோட்டை நோக்கி பிரம்மாண்ட பேரணி நடத்த உள்ளோம். அந்த பேரணியில முப்பத்தி எட்டாயிரம் பேரும் குழந்தைகளோடு குடும்பத்தோடு அந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும். இதையே அறிவிப்பாக அறிவிக்க வேண்டும். அடுத்த கட்ட போராட்டம் கோரிக்கையை வலியுறுத்தி கோட்டை நோக்கி பேரணி. அந்த பேரணியில முப்பத்தி எட்டாயிரம் பேரும் குடும்பத்தோடு கலந்து கொள்ள கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு நன்றி கூறி உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்து உங்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக வெல்லும் வெல்லும்.